Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் ஐயனார் துணை. இந்த சீரியலில் வந்து ப்ரமோ வந்து நேற்றுக்கு கொஞ்சம் லேட்டாக தான் வந்துச்சு, ஈவினிங் மேலே தான். ப்ரமோ வராதனால ரசிகர்கள்லாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அதனால் நம்மளோட அரவிந்த் அவர் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு பிக் ஒன்று ஷேர் பண்ணியிருந்தார். மாஸ்கெல்லாம் போட்டு ஏதோ கொல்லக்கூட்ட தலைவன் மாதிரி இருந்தார். டியூ டு ஐயனார் துணை ப்ரமோஸ் டிலே அப்படின்னு சொல்லி, here is the small hint for upcoming week episodes அப்படின்னு சொல்லி நோட்னு போட்டு please don't ask more than this அப்படின்னு சொல்லியும் சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே எதுவும் கேட்டுறாதீங்க அப்படிங்கிற மாதிரி. அவரோட லுக்கை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு கார்த்திகாவை அண்ணன் தம்பிங்க எல்லாம் சேர்ந்து கடத்துறது தான் அடுத்த பிளான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டைம் வந்து அம்மா அனுப்பலை கார்த்திகாவை வந்து கோவிலுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு பிளான் பண்ணாங்க. கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுவும் இந்த பிள்ளை எல்லா உண்மையும் நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முதல் கொண்டு அம்மா கிட்ட சொல்லுது. அம்மா எப்படி அனுப்புவாங்க? இப்போ வந்து அண்ணன் தம்பிங்க கார்த்திகாவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சு இல்லையா? கார்த்திகாவை கடத்தி கூட்டிகிட்டு வந்து சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்கமிங் ஆக்ஷனில் இறங்க போகிறாங்க தம்பிகள் எல்லாம் சேர்ந்து சேரனோட திருமணத்துக்காக. ஏன்னா சேரன் வந்து கோவிலையே ரொம்ப வருத்தப்பட்டார். அங்கே நம்மளோட நிலாவும் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, என்னடா இப்படி கல்யாணத்துக்குன்னு கூட்டிகிட்டு வந்துட்டு அண்ணாக்கு இப்படி சங்கடம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. அப்கமிங் இதை பார்க்கும்போது நிறைய ஆக்ஷன் பிளாக்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன நடக்குது அப்படின்னு. உங்களோட கருத்துக்கள்.